ஹாய் குட்டீஸ், welcome to our channel. நான் உங்கள் யாழினி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பெரிய பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு குட்டி மானோட கதை. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாமா? ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் விதவிதமான பறவைகளும் விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம். அதே காட்டில் பயங்கர விஷத்தன்மையுடைய அரக்க குணம் படைத்த ஒரு சுரபின்ற ஒரு பெரிய பாம்பு ஒன்று இருந்துதான். அந்த பாம்பு பார்க்கறதுக்கு ரொம்ப வழவழன்னு வெள்ளை புள்ளிகளோட அழகாக இருக்குமா. அந்த சுரபி காட்டு எருமை, சிறுத்தை, புலி இந்த மாதிரி பெரிய விலங்குகளை கூட தன்னோட கிடுக்கு புடியை போட்டு கொன்று முழுங்கிடுமா. சுரபி ஒரு நாள் ஆற்றங்கரையோரமாக இருக்கிற மரக்கிளையில சுற்றிக்கிட்டு தன்னோட இரையை தேடிக்கிட்டே இருந்தது. அப்போது அந்த ஆற்றங்கரைக்கு எதிர்பக்கமாக இருக்கிற கரையில் நிறைய மான்கள் கூட்டம் தண்ணி குடிக்க வந்தது. அங்கே ஒரு குட்டி மான் ஒன்று ரொம்ப துள்ளி சந்தோஷமாக விளையாடிக்கிட்டே அங்கே தண்ணி குடிச்சிட்டு இருந்துதான். அந்த குட்டி மான் கரையோட எதிர்ப்புறத்தில் ஒரு பெரிய நாவல் மரத்தை பார்த்துதான். அந்த மானோட அம்மாவுக்கோ உடம்பு சரியில்லையாம். அதனால இந்த சின்ன மான் தன்னோட அம்மாவுக்கு நாவல் பழத்தை தான் உடம்பு சரியாயிடும், அதனால நம்ம போயிட்டு நாவல் பழத்தை பறிக்கலாம்னு ஆற்றுக்குள்ள இறங்கிச்சான். இதை பார்த்த அம்மா, நீ ஏன் அடங்காம இருக்க, சீக்கிரமா வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த குட்டி மான் கேட்கவே இல்லையா. நீங்கள் வீட்டுக்கு போங்க அம்மா, நான் வரேன் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தோட மறுபக்கத்துக்கு போயிடுச்சான். அம்மாவும் சரி நாங்கள் போகிறோம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்களாம். ஆத்தோட அந்த பக்கம் போன குட்டி மானை இந்த சுரபி பார்த்துட்டான். ஆஹா, நமக்கு இன்னைக்கு இரை கிடைச்சிடுச்சு, இந்த மானை நம்ம விடக்கூடாது, எப்படியாவது சாப்பிட்டுடணும் அப்படின்னு நினச்சி அதோட தலையை கீழே இறக்கி அந்த இரைக்காக காத்துக்கிட்டு இருந்துதான். இது தெரியாத குட்டி மான் நாவல் பழத்தை பார்த்து ஓடிக்கிட்டே இருந்துதான். சுரபியோட பிடிக்குள்ள மாட்டிக்கிச்சு. சுரபி தன்னோட கிடுக்கு புடியை போட்டு அந்த மானை ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்கிச்சான். இதை பார்த்து பயந்த குட்டி மான், ஐயோ அம்மா என்னை விட்டுடு, ப்ளீஸ் என்னை விட்டுடுன்னு ரொம்ப கத்தி கூப்பாடு போட்டு அழுவ ஆரம்பிச்சிருச்சான். இதை அழுகுறதை பார்த்தோடனே சுரபிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சான். ஏய் இங்கே பாரு, எதுக்காக சும்மா இப்படி கத்தி கூச்சல் போட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குன்னு சொல்லிச்சான். அந்த குட்டி மானோ, ப்ளீஸ் என்னை விட்டுடு, நான் எங்கள் அம்மாவுக்காக நாவல் பழம் பறிக்கிறதுக்காக தான் இந்த பக்கம் வந்தேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் அவங்களுக்கு நாவல் பழத்தை கொண்டு போய் கொடுக்கணும்னு ரொம்ப கெஞ்சிச்சான். ஆனால் சுரபி அதை பற்றி கவலையே படலையாம். இன்னைக்கு நீ தான் என்னோட இரை, நான் உன்னை சாப்பிட தான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லிச்சான். இதை கேட்ட அந்த குட்டி மான் அழுதுகிட்டே, இன்னைக்கு என் கதை முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் ஒரு வாட்டி கடைசியாக நான் எங்கள் அம்மா கிட்ட இந்த நாவல் பழத்தை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன், அவங்களுக்கு அப்போ தான் உடம்பு குணமாகும், அதுக்கப்புறமா நீ என்னை சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சான். ஆனால் சுரபி, நான் எப்படி உன்னை நம்புறது, நீ அப்படியே போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுதான். அந்த குட்டி மான், இல்லை இல்லை என்னை நம்பு, நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், இல்லைன்னா நீயும் என் கூட வா, நாவல் பழத்தை பறிச்சிட்டு நான் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு திரும்ப நான் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். சுரபியும் அதுக்கு ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் நாவல் மரத்துக்கிட்ட போனாங்களாம்.
ஆனால் நாவல் பழம் எல்லாம் மரத்து மேலே இருக்கிறதுனால சின்ன மானுக்கு எட்டவே இல்லையா. அது சுரபி கிட்ட ஹெல்ப் கேட்டுச்சான். ப்ளீஸ் எனக்கு அந்த பழம் கொஞ்சம் பறிச்சு தரியா அப்படின்னு. சுரபிக்கோ செம்ம பசியாம். அதனால எப்படியாவது இந்த பழத்தை பறிச்சு அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டா இந்த மானை நம்ம சாப்பிட்டுடலான்னு நினச்சி மரத்து மேலே ஏறி பழத்தையும் பறிச்சு கொடுத்துதான். அந்த குட்டி மானும் சுரபியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களோட இருப்பிடத்துக்கு போனாங்களாம். கிட்ட போனதும் சுரபி, சரி நான் இந்த புதர் பக்கமாக ஒளிஞ்சிக்கிறேன், நீ போயிட்டு உங்கள் அம்மாவுக்கு நாவல் பழத்தை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிச்சான். அந்த குட்டி மான் நாவல் பழத்தை எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட சந்தோஷமா கொடுத்துதான். இதை பார்த்த சுரபிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சான். என்னடான்னு பார்த்தா அந்த மான் கூட்டங்கள் எல்லாம் மிலா அப்படின்ற மானினத்தை சேர்ந்ததான். இந்த மிலா மான்களுக்கு ரொம்ப பயங்கரமான கொம்புகள் இருக்குமா. அது மட்டும் இல்லாம போன வாரம் நாலஞ்சு மிலா மான்கள் சேர்ந்து அவங்களோட கூர்மையான கொம்புகளால ஒரு பெரிய மலைப்பாம்பையே குத்தி கொன்னுட்டாங்கன்ற விஷயம் சுரபியோட காதுக்கும் வந்துதான். இதெல்லாம் கேள்விப்பட்ட சுரபி கொஞ்சம் அந்த மான்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சுதான். நம்ம இன்னைக்கு இறைய தெரியாம விட்டுட்டோமோ, அதை அப்படியே பிடிச்சி சாப்பிட்ருக்கலாமோ, நம்ம விட்டது நம்ம தப்போ அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்துதான். அந்த குட்டி மிலாமான் தன்னோட அம்மாவை பார்த்து, நல்லா சாப்பிடுங்க அம்மா, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட அம்மா, நீ என்ன இன்னைக்கு வித்தியாசமா பேசுற அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை அம்மா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி கிளம்பிடுச்சான். குட்டி மிலாமான் சுரபி கிட்ட போச்சான். சுரபியோ, என்ன என்னை பற்றி உங்கள் ஆளுங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டியா, இப்போ அவங்க எல்லாரும் என்னை தாக்க வருவாங்களே அப்படின்னு சொல்லிச்சான். இல்லை இல்லை, நீ எனக்கு உதவி செஞ்ச, நான் உன்னை போய் எப்படி நான் காட்டி கொடுப்பேன், நான் கொடுத்த வாக்கை நான் நிறைவேற்றணும் இல்லையா, அதனால நான் உன்கிட்டயே வந்து இப்போ நீ இஷ்டம் போல என்னை கொன்னுங்கிக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட சுரபி, நான் உனக்கு உதவி செஞ்சேனா, நான் உன்னை கொன்று சாப்பிட தானே வந்தேன் அப்படின்னு கேட்டுச்சான். அந்த குட்டி மிலாமானோ, இல்லை இல்லை, நீ எனக்காக மரத்து மேலேயே நாவல் பழத்தெல்லாம் பறிச்சு கொடுத்த இல்லையா, நீ இல்லைன்னா அந்த பழத்தை நான் எப்படி அம்மா கிட்ட கொடுத்துருப்பேன், அதான் எங்கள் அம்மா உடம்பு இப்போ சரியாச்சு, அதனால உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிச்சான். சுரபியோ, சரி நீ நினச்சிருந்தா உங்கள் ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து என்னை கொன்றிருக்கலாமே, ஆனால் நீ ஏன் அதை செய்யலை அப்படின்னு கேட்டுதான். குட்டிமான், இல்லை நான் கொடுத்த வாக்கை நான் நிறைவேற்றணும், அதுதான் நியாயம்னு எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, அதனால தான் நான் உன்கிட்டயே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்டதும் சுரபிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். உங்கள் அம்மாவுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுற, உன்னை போய் நான் கொன்று சாப்பிட்டேன்னா அது எனக்கு தான் ரொம்ப பாவம், நீ உங்கள் அம்மா கூட போய் சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே போயிடுச்சான். இதை பார்த்த குட்டி மானுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி தழுவிக்கி. இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டது என்ன? நம்ம எப்போவுமே உண்மையாக இருந்தோம்னா நமக்கு எப்போவுமே நல்லது தான் நடக்கும். ஓகே குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை Subscribe பண்ணுங்கள். பாய்.